அன்பார்ந்த அறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டில் நமது மாநிலத்தின் உரிமைகளை மீட்டிட கழக தலைவர் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் வழிகாட்டின்படி கழகத்தின் இதையே துடிப்பாம் இளைஞரணி சார்பில் நடைபெறும் இந்த மாபெரும் இரண்டாவது மாநாட்டின் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த மாநாட்டின் தலைவர் கழக இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை ஆற்றல் பொருதி அமைச்சரும் கழகத்தின் எதிர்காலம் தமிழகத்தின் வருகாலம் என் ஆறு உயிரிழவல் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே பொதுச் செயலாளர் அருமையண்ணன் துரைமுருகன் அவர்களே கழகத்தின் முதன்மைச் செயலாளரும் இந்த மாநாட்டின் ஒருங்கிணைப்பினரான மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அருமையான திரு கே என் நேரு அவர்கள் உட்பட மேடையில் அமர்ந்திருக்கின்ற அமைச்சர் பெருமக்களே நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே மற்றும் இங்கு கூடியிருக்கும் கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளே உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எனக்கு தரப்பட்ட தலைப்பு கலைஞரும் கணினியும் பொதுவாக கலைஞர் என்றால் தமிழ் கலைஞர் என்றால் கவிதை கலைஞர் என்றால் கதை வசனம் கலைஞர் என்றால் மேடை பேச்சு கலைஞர் என்றால் கட்டுரை கலைஞர் என்றால் ஆளுமை கலைஞர் என்றால் அரசியல் சாணக்கியர் இங்கே அது போல் அடக்கிக் கொண்டே போகலாம் ஆனால் கலைஞர் என்றால் ஒரு சிந்தனையாளர் கலைஞர் என்றால் தகவல் தொழில்நுட்ப புரட்சி கலைஞர் என்றால் கணினி நீங்கள் எப்படி என்று கேட்பீர்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டு முன்பு இந்தியாவிலே எந்த செய்யாத புரட்சியை செய்தார் அது என்ன புரட்சி என்றால் முதல் முதலில் தமிழகத்தில் தமிழ்நாட்டில் அமைச்சரவையில் தொழில்நுட்பத்துறை அமைச்சகத்தை உருவாக்கிய பெருமை யாருக்கு சேரும் என்றால் அது டாக்டர் கலைஞருக்கு தான் சேரும் அது மட்டுமல்ல தொழில்நுட்ப புரட்சியை செய்துவிட்டு சும்மா இருக்கவில்லை கலைஞர் அவர்கள் என்றால் இன்றைக்கு நீங்கள் எல்லாம் உங்கள் செல்போனிலே தமிழிலே தைப்படுகிறீர்களே அது எப்படி சாத்தியமானது அதற்கு காரணம் யார் என்றால் கலைஞர் தான் அது எப்படி என்றால் எப்பொழுதுமே நமது தமிழ் ஆர்வலர்களுக்கும் புலவர்களுக்கும் எப்பவுமே ரெண்டு கட்சி தர ஒருத்தருத்தரை போட்டுப்பாங்க அப்பொழுது பெரிய பிரச்சனை என்றால் இந்த கீபோர்டை எப்படி உருவாக்குவது எப்படி கீபோர்டை நாம் வைத்துக் கொள்வது அதுல இரண்டு விதமான கருத்துக்கள் இருந்தது அதை உணர்ந்த கலைஞர் இதற்கு நல்ல தீர்வு வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நெட் நெட் நைன்டி நைன் என்று ஒரு இணையதள மாநாட்டை சென்னையிலே உருவாக்கி அதில் நீங்கள் அடித்துக் கொள்ளாதீர்கள் நமக்கு தேவை ஒரு தெளிவான சிந்தனை கணினியில் தமிழ் பயிர் பயிற்றுட வேண்டும் தமிழ் இருந்தால்தான் கணியில் இருந்தால்தான் தமிழ் முன்னேறும் என்று தமிழ் கீபோர்டை உருவாக்கியவர் யார் என்றால் நமது தானை தலைவர் கலைஞரான அப்பொழுது அந்த மாநாட்டின் துணைத் தலைவராக கலம இருந்தவர் என் மறைந்த தந்தை திரு முரசொலி மாறன் அவர்கள் அவர் உரையில் ஒரு பகுதியை இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன் தமிழ் பேசி உரையாடும் ஆற்றல் ஆற்றலும் கனிபுரிக்கு வந்துவிட்டால் தமிழ்நாடு மட்டுமல்ல தமிழ் கூறும் நல்லுலகமே ஓர் குடையின் கீழ் வந்துவிடும் இயல் இசை நாடகம் என்று வகுத்த இன்று மூன்று வகுத்த தமிழை முத்தமிழ் முத்தமிழ் என்பார்கள் ஆனால் தற்போது நான்காவது தமிழ் உருவாகி இருக்கிறது அதன் பெயர்தான் கணிப்பொறி தமிழ் அதை உருவாக்கியவர் கலைஞர் அவர்கள் அவர் புத்தமிழிகரான அறிஞர் மட்டுமல்ல நான்காவது தமிழை அறிமுகப்படுத்த நட்டமிழ் அறிஞர் என்று கூறலாம் ஏன் உண்மையை சொல்வென்றால் திருக்கோலை என்னும் ஒரு குக்கிராமத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு ஒருவர் கனிப்பொறிக்கு உலக அளவிலே தமிழுக்கு கீபோர்டை உருவாக்கிய காரணமாக இருந்தவர் தமிழ் கலைஞர் அவர்கள் அது மட்டும் பார்த்தீங்கன்னால் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு ஆண்டுக்கு முன்பு இந்தியாவிலே ஏன் ஆசியாவிலே மிகப்பெரிய ஐடி புரட்சிக்காக டைடில் பார்க்கை சென்னையிலே கட்டி ஐடி துறை மூலமாக தம் தமிழ் இளைஞர்கள் வேலைவாய்ப்பை பெற்று உலகத்துக்கு சென்று நல்ல வருமானம் இருக்கலாம் வாழ்க்கை மாற்றம் ஏற்படும் என்று உண்ணி டைடில் பார்க்கை உருவாக்கியவர் யார் என்றால் தலைவர் கலைஞர் அதன் அடிப்படையில் தான் என்றால் உலகத்திலே தலை சேர்ந்த சாப்ட்வேர் என்றால் மைக்ரோசாப்ட் இந்தியாவுக்கு வருகிறார் தமிழ்நாட்டுக்கு வருகிறார் அப்பொழுது கலைஞர் எதிர்கட்சி தலைவர் அவர் முதலமைச்சர் கூட ஜெயலலிதாவை சந்திக்கவில்லை முதல் முதலில் சந்தித்தது யார் என்றால் முத்தமிழ்ஞ்சி கலைஞரை சந்திக்கிறார் காரணம் அவர் கணினியிலே அவர் செய்தி புரட்சி அதன் காரணமாக பெருமையாக பேசுகிறோம் இன்று இந்தியாவிலே ஐபோனை தயாரிக்கிறார்கள் அதற்கு காரணம் யார் தெரியுமா அதற்கு காரணம் கலைஞர் அவர்கள் தான் அவர் கணினி புரட்சி செய்ததால் காரணம் தான் இன்றைக்கு பாஸ்கானும் சாம்சங்கும் டெல் கம்ப்யூட்டர் எல்லாம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே உருவாகி நமக்கு வேலை வாய்ப்பினை தருகின்ற புரட்சியை செய்தவர் கலைஞர் இத்தனை செய்த கலைஞர் தமிழுக்காக என்னென்ன செய்தாரோ இன்னும் மிகவும் முக்கியமான காரணம் ஒன்றை சொல்லி கோடிட்டு காட்ட விரும்புகிறேன் இன்று இந்த காலகட்டத்திலே கலைஞர் கணினிக்கு செய்தவரை தமிழ் அனைத்தையும் தமிழுக்கு செய்தார் இன்னைக்கு தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து வந்தது என்றால் அதற்கு காரணம் ஒரே ஒருவர் தான் அதுக்கு மறைந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் தான் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலே தேர்தல் அறிக்கையிலே தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து வாங்கி தருவேன் என்ற உறுதிமொழியை கலைஞர் குறித்தார் அப்பொழுது அந்த உறுதிமொழியை நிறைவேற்றும் பணி நமது டி ஆர் பாலுவர் அண்ணன் டி ஆர் எனக்கும் இருந்தது கலைஞரை டெல்லியில் சந்தித்துவிட்டு இன்று அமைச்சரவை கூட்டம் நடக்கிறது இன்றைக்கு தமிழுக்கு செந்து செம்மொழி அந்தஸ்து வழங்குகின்ற கோப்பு வருகிறது கட்டாயமாக தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை வாங்கிவிட்டு உங்களை வந்து சந்திக்கிறோம் என்று உறுதியினை தந்தோம் அமைச்சரவை கூட்டம் கூறியது அப்போதைய பிரதமர் திரு மன்மோகன் சிங் கோப்பு வருகிறது அந்த கோப்புக்கான அமைச்சர் யார் என்றால் திரு ஜெய் மறைந்த திரு ஜெய்பால் ரெட்டி அவர்கள் அவர் கோப்பை படைத்து தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கலாம் சொல்லிவிட்டு அதை நான் முதலில் எதிர்க்கிறேன் என்றார் எந்த அமைச்சகம் அமைச்சர் அந்த கோப்பை தந்தாரோ அவர் நான் தமிழ்மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்குகின்ற அந்தஸ்தை நான் எதிர்க்கிறேன் என்றார் நாங்கள்தான் ஆச்சரியத்தில் படம் என்னது நீங்கள் இப்படி சொல்லுகிறீர்களே என்ன காரணம் என்று கேட்டான் காரணம் ஒன்று ஒன்று தான் நான் ஆந்திராவை சேர்ந்தவன் தெலுங்கு பேசுகிறவன் நான் தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கிவிட்டு திரும்பி என் சொந்த ஊருக்கு நான் போக முடியாது அப்படி போனால் எங்கூர் மக்கள் எங்களை கல்லால் அடிப்பார்கள் என்றார் அவள் தான் தீ பற்றியிருது உடனே கேரளத்தை சேர்ந்த அமைச்சர் இருந்தார் ஆமாமாமா நீங்கள் தமிழுக்கு கொடுத்து விட்டால் நான் திருவண்ணம் போக முடியாது போனால் எங்கள் மக்கள் எங்களை கல்லால் அடிப்பார்கள் அடுத்தது கர்நாடகா அவர்கள் ஐயோ கன்னடத்துக்கு நீங்கள் தராவிட்டால் நாங்கள் முடித்தோம் அதனால் தமிழுக்கு கட்டாயமாக தரக்கூடாது பெரிய காரசாரமான வாக்குவாதம் ஏற்படுகிறது அனைவரும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் நான் அமைச்சரவை கூட்டத்தில் வெளியே சென்று விற்று தலை கலைஞருக்கு இப்போ செய்தேன் தாத்தா ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னு கேட்டார் இல்லை தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்குவதில்ல பிரச்சனை இருக்குது என்ன பிரச்சனை இந்த மாதிரி மற்றவர்கள் கேரளாவை சேர்ந்தவர்கள் ஆந்திராவை சேர்ந்தவர்கள் கர்நாடகாவை சேர்ந்தவர்களாம் பிரச்சனையை எழுப்புகிறார்கள் இது எப்படி தீர்ப்பது தெரியலை அவ்வளோதான நான் சொல்கிறத போய் உள்ளே சொல்லுனர் உள்ளே சென்றேன் அந்த கோப்பை அறுத்த அமைச்சர் கூட்டத்துக்கு எடுத்து வைக்கலாம் என்று போது கேட்டேன் பிரதமர் ஒரே ஒரு நிமிடம் நான் இப்பொழுதுதான் கலைஞரிடம் பேசிட்டு இருந்தேன் அவர் ஒரு தீர்வு சொல்லியிருக்கார்கள் அந்த தீர்வை கேட்ட பிறகு உங்கள் முடிவை எடுங்கள் தீர்வு ஒரேதான் அவர்கள் கேட்பது நியாயம்தான் தமிழுக்கு மட்டுமில்லை தெலுங்குக்கும் கன்னடத்துக்கும் மலையாளத்துக்கும் செம்மொழி அந்தஸ்து தாருங்கள் ஏனால் அத்துணையும் திராவிட மொழிகள் அனைத்து திராவிட குடும்பங்கள் பிரச்சனை இல்லை சொன்னேன் ஜெய்பால் ரெட்டிக்கு சந்தோஷம் ஐயா போதும் தமிழுக்கு உடனடியாக அன்றே அப்பொழுதே செம்மொழி அந்தஸ் வந்தது அதற்கு காரணமாக இருந்தவர் தலைவர் மிகச் சிறப்பு என்று தெரியுமா இந்தியாவிலே முதல் மொழி எந்த மொழிக்கு செம்மொழி அந்த தெரியுமா தமிழுக்கு தான் அதற்கு பிறகுதான் சமஸ்கிருதம் ஏன் சொல்கிறேன் என்றால் அதற்கு பெருமை பெற்றவர் அது தகுதியானவர் கலைஞர் நல்ல வாய்ப்பை தந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து நன்றி வணக்கம்